அனைவருக்கும் வணக்கம். காலச்சக்கரம் நரசிம்மா அவர்களின் aththimalaidevan பாகம் ஐந்து ஏ மனநிறைவு பகுதி. இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளை கடந்த நீண்ட சரித்திர பயணம் இனிதே முடிந்தது. தேவ உடும்பர அத்திமரத்தின் கதை இது ஒரு கதை அல்ல, நிஜமே. ஆதாரங்கள் உள்ளன, கண்களின் முன்னால் காட்சிகளும் உள்ளன. அனைத்தும் சரித்திரங்கள், நிகழ்ந்தவை உண்மையே. நாம் தான் அவற்றை நுகரும் சக்தியை இழந்துவிட்டோம். பல்லவன் கல்லிலே சிலை வடித்தான், சிற்பங்களை ஆலய தூண்களில் பொறித்தான். அந்த அற்புத சிலைகளை இயந்திரங்களால் துளைத்து இரும்பு கம்பிகளை நுழைத்து சிறப்பு தரிசன வரிசைகளை தயார் செய்யும் ஆட்சியாளர்கள் ஒருபுறம், மல்லை சிற்பங்களின் பெருமைகளை உணராமல் I love you Sangeetha என்று வினோத்தும், வினோத் எனது உயிர் என்று சங்கீதாவும் இளம் காதலர்களாக கிறுக்கி எழுதும் நிலையில் சரித்திரங்களை நுகர்வதற்கு யார் இருக்கிறார்கள்? சரித்திரம் படைக்கிறோம் என்று மார்தட்டும் இன்றைய தலைவர்கள் சரித்திரம் எனும் ஆழ்ந்த பயனுள்ள கருப்பொருளை மக்களின் மனதிலிருந்து துடைத்தெறிந்துவிட்டு எந்த சரித்திரத்தில் இடம்பெறப் போகிறார்கள் தெரியவில்லை. நம்மிடையே வாழ்ந்த தலைவர்களின் சிலைகள் அன்றாடம் மானபங்கம் செய்யப்படுகின்றன. சிலைகளின் தலை உடைபடுவதும் இரும்பு வளையங்களில் தலைவர்களின் சிலைகள் சிறைப்படுவதும் அன்றாடம் காணும் நிகழ்வுகள். மன்னன் ராஜராஜ சோழன் எங்கள் நிலங்களை அபகரித்தான் என்று வாய்க்கூசாமல் பொய்யுரைக்க புறப்பட்டிருக்கும் சிலர். தலைவர்களின் மெரினா சமாதிகளை அன்றாடம் பூக்களால் அலங்கரித்து பாதுகாப்பு செய்யும் அரசுகள் சேர சோழ பாண்டிய பல்லவ நினைவு சின்னங்களை பற்றி கவலைப்படாமல் அலட்சியம் காட்டி வருகின்றன. இத்தகைய வருங்காலத்தை தீர்க்க தரிசனத்துடன் உணர்ந்த நம் பெரியோர்கள் வருமுன் காப்போம் என்கிற அடிப்படையில் எடுத்த முடிவுதான் மிகவும் ஆற்றல் மிக்க பெருமை வாய்ந்த புராண காலத்து பெருமைகளை கொண்டிருக்கும் அத்திவரதனின் சிலையை நீரின் அடியில் வைத்து பாதுகாத்து வருவது. மழையை உண்டாக்கும் மகத்துவத்தை கொண்ட அந்த சிலையை இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் வெளியே எடுத்த வேளை அத்திமழை பொழிந்தது. அஸ்வத்தாமா காலம் தொடங்கி இன்றைய காலம் வரையில் அந்த பிரதமையின் தொடர் பயணத்தை விவரித்து விட்டேன். நந்தர்கள், சதவாகனர்கள், மௌரியர்கள், குப்தர்கள், பல்லவர்கள், களப்பரர், சோழர்கள், பாண்டியர்கள், சேரர்கள், சாளுக்கியர்கள், கங்கர்கள், கலிங்கர்கள், கோல்கொண்டா, பீஜப்பூர் சுல்தானியர்கள், மராட்டியர்கள், ஆங்கிலேயர்கள் என்று பல பெரிய சாம்ராஜ்யங்களையும் சிறிய சாம்ராஜ்யங்களையும் துருவி அலசி ஆதாரங்களை தேடி காஞ்சி என்கிற ஒப்பற்ற நகரத்துடன் அவர்களுக்குரிய தொடர்புகளை இணைத்தபோது அனைவரது தேவையும் தேவ உடும்பர மரச்சிலையாக இருந்தது என்பது உள்ளங்கை நெல்லிக்கனியாக விளங்கியது.
எந்த ஒரு சரித்திர நாயகனையோ நாயகியோ சுத்த சத்துவமாக காட்டி அவரை எனது கதாநாயகனாகவோ கதாநாயகியாகவோ நான் காட்டவில்லை. சம்பவங்களை அப்படியே காட்டினேன். எனவே உங்கள் மனதில் கதாநாயகர்களாக உலா வருபவர்கள் எனது புதினத்தில் வில்லனாக வந்திருந்தால் தவறு நான் செய்யவில்லை, நீங்கள் தான் செய்திருக்கிறீர்கள். காரணம், எனது அத்திமலை தேவனின் நாயகன் சரித்திர சம்பவங்கள் தான், நாயகி நான் கொடுத்திருக்கும் ஆதார குறிப்புகள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் அத்திவரதர் வெளியே வந்தபோது நான் துவங்கிய இந்த அஸ்வமேத யாகத்தை இன்று முழு திருப்தியுடன் நிறைவு செய்து விட்டேன். எத்தனை பாத்திரங்கள், எத்தனை குணாதிசயங்கள், எத்தனை பிரமிக்க வைக்கும் நிகழ்வுகள். அஸ்வத்தாமா உபபாண்டவர்களை தீயிட்டு கொளுத்தி அவர்களை கொன்ற வினைப்பயன் கடைசி இரு பல்லவர்களான பல்லவ பார்த்திபேந்திரன் மற்றும் கல்பலதா தீயில் கருகி மாண்டதை அவன் பார்க்க நேர்ந்தது. போதி என்கிற வடநாட்டு தேவ உடும்பர மரம் அசோகனின் மனைவி திசரகாவினால் அழிக்கப்பட்டதற்கும் அது அரச மரத்தில் பின்னர் வளர்க்கப்பட்டதற்கும் ஆதாரங்கள் உள்ளன. பெரும்பாலானோர் என்னை கேட்ட கேள்வி, சாணக்கியன் காஞ்சியில் பிறந்தான் என்பதை எப்படி கண்டுபிடித்தீர்கள் என்று. இது என்ன பெரிய வித்தை? கட்சியின் சின்னங்களை பார்த்ததும் அவற்றின் தலைவர்கள் நமது நினைவில் வருவதில்லையா? அதே போன்று சாணக்கியன் திறமைகளுடன் ஒரு சிறுவன் அத்தியூர் வேகவதி ஆற்றங்கரையில் உள்ள விஷ்ணு காஞ்சியில் வசித்திருக்கிறான். அவனது பெயர் விஷ்ணுகுப்தன். அவனது தந்தையும் தாயும் குருகுலம் நடத்தியவர்கள். தான் ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்க வேண்டும் என்று கனவு கண்டவன் கௌடில்யன், சாணக்கியன் போன்ற பெயர்கள் அவன் புகழ் பெற்ற பிறகு வழங்கப்பட்ட பெயர்கள்தான். தென்னக பகுதியில் வசித்தவர்களுக்கு கூறிய அறிவு கூர்மையுடன் திகழ்ந்த அவன் இங்கிருந்து சென்றுதான் வடநாட்டை கலக்கி காட்டுவாசியான சந்திரகுப்தனை அஸ்வமேதம் செய்துவித்து மன்னனாக உயர்த்தினான். அவன் செய்த தவறு தெற்கே உள்ள தேவ உடும்பர சிலையை பற்றி வடநாட்டு மன்னர்களுக்கு எடுத்துரைத்ததுதான். அதனால்தான் அசோகர், சமுத்திரகுப்தர், புலிகேசி ஆகிய வடபுல மன்னர்களின் கவனம் காஞ்சியின் மீது படர்ந்தது. அதற்கு முன் இருந்த தமிழ் இலக்கியங்கள் எல்லாம் திருமால், சிவன், தேவியை பற்றியே போற்றிக் கொண்டிருந்தன. அசோகன் காலத்தில்தான் புத்த மதமும் களப்பிரர் காலத்தில் சாக்கியமும் தென்பகுதியில் நுழைந்தன. அசோகர், ஹர்ஷர், புலிகேசி ஆகியோரின் குணங்களை நமது சரித்திரம் வேறு மாதிரியாகத்தான் எனக்கு போதித்திருந்தது. நமது சரித்திர தலைவர்களை பற்றி மொத்தமாக பத்து மதிப்பெண்கள் வினா அல்லது ஐந்து மதிப்பெண்கள் வினா அளவில் தான் கேள்விகள் கேட்கப்பட்டது. அதற்கு தேவையான பாடங்களை மட்டுமே மாணவர்களுக்கு போதிக்கின்றனர். அசோகர் மற்றும் ஹர்ஷரின் சரித்திரத்தை ஆழமாக துருவி ஆய்வு செய்து பார்த்தபோது எனக்கு கிடைத்தது பெரிய அதிர்ச்சி. பெண்ணாசை மிக்க அசோகர் கலிங்கத்தில் கோர தாண்டவம் ஆடியிருக்கிறார். அசோகர் மரம் நட்டார் என்றுதான் படித்திருக்கிறேன். தனது பெண்ணாசையால் போதி மரம் அழிவதற்கே அவர் காரணமாக இருந்தார் என்பதை அறிந்து கொண்டேன்.
புலிகேசி மாவீரன். அவன் பெயரை கேவலமாக சித்தரித்திருக்கும் தமிழ் திரைப்பட உலகிற்கு எனது கண்டனங்கள். எத்தனையோ கதாபாத்திரங்கள் நமது அத்திமலை தேவன் புதினத்தில் உலவினாலும் நம்மால் மறக்க முடியாத பாத்திரங்கள் இவை. முதல் பாகத்தில் சாணக்கியன் சந்திரகுப்தன், அவன் மனைவி துர்தரா மற்றும் புஷ்யமித்ரா. இரண்டாம் பாகத்தில் கரிகாலன், இளந்திரையன், சமுத்திரகுப்தன். மூன்றாம் பாகத்தில் ஜெயவர்மன், ராஜவர்மன், ராஜஸ்ரீ, பிரக்ஞதாரா. நான்காம் பாகத்தில் உதயச்சந்திரன் என்ற வாசகர்கள் தங்களது தேர்வினை எனக்கு தெரிவித்தார்கள். பல்லவத்தினுள் யாரும் இவ்வளவு ஆழமாக பயணித்ததில்லை என்று அனைவருமே ஒருமனதாக கூறினார்கள். நான் வழங்கிய ஆதார குறிப்புகளையே தனி புத்தகமாக போட வேண்டும் என்று பலரும் யோசனை கூறினார்கள். சம்பவங்களை தொய்வில்லாமல் தொடர்ந்து தந்திருக்கின்றீர்கள். சரித்திர கதை என்றாலே தனிநபர் துதி, இயற்கை வர்ணனை, ஒரு மன்னனின் வீரத்தை போற்றுவது, போர் வர்ணனைகள், கதாநாயகரின் மேனியையும் இயற்கையும் ஒப்பிடுவது என்று பக்கங்களை நிரப்புபவர்களிடையே மேலே மேலே சரித்திர சம்பவங்களை மட்டுமே அடுக்கிக் கொண்டே கதையை உருவாக்கியுள்ள விதம் எங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கிறது என்று பலரும் கூறினர். ஆக அத்திமலையானை சென்ற இரண்டாயிரத்தி பதினெட்டு ஜூலையில் வெளியே எடுத்து பதினெட்டு மாத காலம் அவனுடன் உரையாடி விட்டு இதோ டிசம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அவனை மீண்டும் அனந்தசரஸ் குளத்தில் பத்திரமாக வைத்து விட்டேன். இந்த புதினம் வெற்றியை அடைந்தது என்று வானதி பதிப்பகத்தார் கூறினார்கள். அடுத்த பாகம் எப்போது என்று எங்கள் டெலிபோன் ஆபரேட்டருக்கு பதில் சொல்லி மாளவில்லை என்றார் டாக்டர் வானதி ராமநாதன். லைப்ரரிக்கு சென்றால் எனக்கு நல்ல வரவேற்பு. குறிப்பாக நான் மூன்றாம் கிளாஸ் படிக்கும் போதிலிருந்து கோபாலபுரம் ஈஸ்வரி லைப்ரரியில் மெம்பர். பல புத்தகங்களை தொலைத்து அதன் உரிமையாளர்களிடம் வசவு வாங்கி இருக்கிறேன். இன்று அவரது வாயால் உங்கள் அத்திமலை தேவன் பிரமாதம் என்கிற கருத்தை கேட்கும்போது காலம் எனக்கு எப்படிப்பட்ட வாய்ப்பினை வழங்கியிருக்கிறது என்பதை உணர்கிறேன். எனது தாய் கமலா சடகோபன் அவர்கள்தான் எனது புதினங்களை படித்து முதலில் கருத்து கூறுவார். அதன் பிறகே நான் வானதிக்கு அனுப்புவேன். இப்போது அவர் இல்லாத நிலையில் வானதி பதிப்பகம்தான் எனது தாய். எனக்கு பெரிய ஆச்சரியம் என்னவென்றால், சரித்திர புத்தகமே படிக்காத எனது தந்தை சித்ராலயா கோபு எனது நாவல்களை படித்திருக்கிறார் என்பது. ஐந்து பாகங்களையும் படித்து எனக்கு வாழ்த்தும் ஆசையும் கூறினார் என்றால் நான் மிகப்பெரிய பாக்கியத்தை பெற்றுள்ளேன். இம்மாதிரி எழுதுவது மிகவும் கஷ்டம் என்றும் கூறினார். அடுத்தபடியாக நான் நன்றி கூற விரும்புவது டாக்டர் வானதி ராமநாதன் அவர்களுக்கு. அத்திமலை தேவன் எழுதப் போகிறேன் என்றதுமே ஷபாஷ் என்று கூறி தனது ஒத்துழைப்பை நல்க ஆரம்பித்தவர். அத்திவரதர் தரிசனத்துக்காக வரிசையில் நின்ற மக்களிடையே அத்திமலை தேவனை பற்றிய புத்தக விளம்பர நோட்டீசுகளை தந்தார். வானதியின் ஒவ்வொரு ஊழியருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பு தம்பி திரு சரவணனுக்கும் மிக்க நன்றி.
நண்பர் திரு சுந்தர் கிருஷ்ணன் அவர்களுக்கும் விசேட நன்றி. சரித்திரத்தை சுவாசிப்பவர் அவர். எனக்கு நல்கிய ஆதரவை வார்த்தைகளால் கூற முடியாது. எனது குடும்பத்தினருக்கும் உறவினர்களுக்கும் சிறப்பு நன்றி. அருகில் காஃபி வைத்துவிட்டு செல்வார் எனது மனைவி. ஏடு படிந்து ஆறிப்போய் அது அப்படியே இருக்கும். அப்பா போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு செல்வங்கள் சென்றிருப்பார்கள். காலையில் சொல்லாமலேயே போய்விட்டீர்களே என்று அவர்களுடன் மல்லுக்கு நிற்பேன். உறவினர்கள் போன் செய்வார்கள். ம் ம் என்று அசுவாரஸ்யமாக பதில் கூற, என்ன அத்திமலை தேவன் எழுதி கொண்டிருந்தாயா என்று கேட்பார்கள். அத்திமலை தேவன் புதினத்தில் எவ்வளவு ஆழ்ந்து போயிருந்தேன் என்றால், எனது மைத்துனனின் குழந்தை என்னிடம் வந்து ஒரு சாக்லேட்டை நீட்டி, அங்கிள் பேப்பரை பிரிச்சு கொடு என்று கேட்க, புதினத்தின் தாக்கத்தில் பேப்பரை பிரித்து அந்த சாக்லேட்டை எனது வாயில் போட்டுக்கொண்டேன். அழும் அந்த குழந்தையை சமாதானப்படுத்த வேறு சாக்லேட் வாங்கியிருந்தது. அழும் குழந்தைக்கு நான் எழுதும் அத்திமலை தேவனையா படித்து காட்ட முடியும்? பன்னிரண்டு பாகங்கள் வரை என்னால் எழுதியிருக்க முடியும். ஆனால் ஐந்து போதும். எதையுமே எடுத்து வைத்து அதன் செல்வாக்கை கெடுக்கக்கூடாது என்பதில் நம்பிக்கையுடையவன். நிறைவாக வாசகர்கள் அனைவருக்கும் எனது நன்றிகள். புதிய நட்புகள் கிடைத்துள்ளன. அவர்கள் வீட்டு திருமணங்கள், விசேடங்கள் அனைத்திற்கும் அழைக்கப்படுகிறேன். முகநூல், ட்விட்டர் என்ற அன்றாடம் பாராட்டுகள் குவிந்த வண்ணம் உள்ளன. அத்திமலை தேவன் முழு வெற்றிக்கு காரணமான அத்திவரதனின் பொற்பாதங்களில் எனது ஐந்து பாகங்களையும் வைத்து நன்றி கூறுகிறேன். அவன் இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் வெளியே வரும்போது நான் இருக்க மாட்டேன். ஆனால் நான் எழுதிய அத்திமலை தேவன் என்கிற இந்த ஐந்து பாகங்களை கொண்ட புதினம் அவனது புகழை அப்போது பாடிக்கொண்டிருக்கும். அனைவருக்கும் கோடான கோடி நன்றி. மீண்டும் சந்திப்போம் என்கிற உறுதியுடன் விடைபெறும் காலச்சக்கரம் நரசிம்மா. சென்று வா அத்திமலை தேவா. ஆகஸ்ட் பதினேழு இரண்டாயிரத்தி பத்தொன்பது அத்திவரதர் தனது அனந்த சரஸ் பொய்கையில் உள்ள இருப்பிடத்துக்கு மீண்டும் எழுந்தருளப்பட்ட அன்று முகநூல், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் ஊடகங்களில் பரபரப்பாக பதிவிடப்பட்ட நான் எழுதிய வழியனுப்பு செய்தி. சென்று வாரும் அத்திமலை தேவனே, நெஞ்சங்களை எல்லாம் அள்ளிக்கொண்டு நீர்மஞ்சத்தில் நித்திரை செய்வீராக. அனந்த சரசை நாற்பத்தி எட்டு நாள் கடைந்ததற்கே நாடு தாங்கவில்லையே. பாற்கடலை மீண்டும் கடைந்தால், குளத்தை கடைந்ததால் நீ வெளிவந்தாய். குளம் கடையப்பட்ட அதே நேரத்தில் மனித மனங்களும் கடையப்பட்டு ஆழத்தில் இருந்த பக்தியும் வெளிப்பட்டது. வேறறுப்பேன் என்று வெறுத்தவனும் வந்தான். கோட்பாடு இல்லா கொடியவரும் வந்தனர். பேட்டை தாதாவும் வந்தான். தள்ளாடும் தாத்தாவும் வந்தார். கலைத்துறையும் வந்தது, ரகளைத்துறையும் வந்தது. சுக ஜனனமும் உன் சன்னதியில் நிகழ்ந்தது. மரணமும் உன் எல்லையில் நடந்தது. முதல் தீர்த்தக்காரரும் டாஸ்மாக் தீர்த்தக்காரரும் ஒரே வரிசையில் நின்றனர். அத்தி அத்தி என்று உலகம் முழுவதும் இத்திக்கில் திரும்பி நோக்க வைத்துவிட்டு கண் வளர இதோ புறப்பட்டு விட்டாய். உன்னை கண்டவர் குதூகலிக்க காணாதவர் கலங்கி நிற்கின்றனர். தண்ணீரின் அடியிலிருந்து நீ அன்றாடம் அவர்களை நோக்கப் போகின்றாய் என்பதை அறியாதவரே கலங்குவர். மௌரியம், குப்தம், சதவாகனம், பல்லவி, பல்லவம், வாதாபி, சோழம், பாண்டியம், சேரம், சாளுக்கியம், கங்கம், ஹொய்சலம், முகலாயம், கோல்கொண்டா, விஜயநகரம், ஆங்கில பேரரசு என்று ஆயர்பாடி காலம் முதல் எடப்பாடி காலம் வரை அனைத்தையும் பார்த்து விட்டாய். மாற்றங்கள் அனைத்தையும் சந்தித்துவிட்டு இன்று காஷ்மீர் மாற்றத்தையும் செய்துவிட்டு மீண்டும் நேரடியில் சென்று புது கணக்கை துவக்கப் போகிறாய். சென்று வா அத்திமலை தேவா, பிழைத்து கிடக்க மாட்டேன் என்பது தெரிந்திருந்தும் சம்பிரதாய வார்த்தையை கூறுகிறேன். பிழைத்து கிடந்தால் இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் சந்திப்போம். காலச்சக்கரம் நரசிம்மா. காலச்சக்கரம் நரசிம்மா அவர்களின் aththimalaidevan நாவல் நிறைவு பெற்றது. இந்நாவலில் உங்களுடன் பயணித்தவர் தமிழ்ச்செல்வி ஞானப்பிரகாசம், ஈரோடு. மீண்டும் மற்றொரு தொடரில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.